பேருக்கு இந்த ஒரு செயலே போதுமானது. நாமோ மதமற்றவர்கள், எந்த மதத்திலும் நமக்கு ஈடுபாடு கிடையாது. நமது வாழ்க்கையே பகுத்தறிவு நெறி கொண்டது. அதே நேரம் மத ஈடுபாடு கொண்டவர்கள் இங்கே நிறைய உள்ளனர். அவர்கள் மீது நமக்கு வெறுப்பு கிடையாது. அவர்களின் கருத்துக்களை நாம் மாற்ற நினைக்கிறோம். ஆனால் ஒருபோதும் அவர்களை நாம் அழிக்க நினைப்பதில்லை. ஒருங்கிணைந்த சமுதாயத்தை உருவாக்குவது திராவிட இயக்கத்தின் இலக்கு என்பது என்று தமிழ் தலை ஆசிரியராக கூறியுள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் இந்த கூட்டம் நடைபெறதுக்கு முக்கிய முக்கிய காரணமாக இருப்பது இந்த பாதிரியார் அவர்கள் தான். தொடர்ந்து இந்த இந்தி திணிப்பு சம்பந்தமாக கூட்டம் பற்றிய போட்டாகணும்னு சொல்லி நம்மளோட ரொம்ப ஆர்வமா இருந்தது இருந்தவர். அதே மாதிரி இந்த கூட்டம் ஏற்பாடு செஞ்சது அவர் நான் கேட்டிருந்தேன், கூட்டம் பண்ணிருக்கோம் நீங்க வந்து பேசுவீங்களான்னு நான் கேட்டிருந்தேன். உடனே அவருக்கு என்னது, என்னோட தொழிலே பேசுறதுதான். அது மட்டும் இல்லாம நான் கேட்டேன், திராவிட கழக கூட்டத்தில் பாதிரியார் பேசுறாரு, உங்களுக்கு பிரச்சனை வராதான்னு நான் கேட்டேன். அதுல சொன்ன பதிலு, திராவிட கழக கூட்டத்தில் நான் பேசினா அதுல வர எந்த பிரச்சனையா இருந்தாலும் சந்திக்க நான் தயார் அப்படின்னு சொன்னாரு. அதோட மட்டும் இல்ல, அடுத்து ஒண்ணு சொன்னாரு, அது ரொம்ப முக்கியமானது சொல்லி ஆகணும். நான் வந்து தாடிக்காரன பேரன், அதனால நான் கண்டிப்பா பேசுவேன், நீ கவலைப்படாதீங்கன்னாரு என்பதை கூறிக்கொண்டு அருட்தந்தை பாதிரியார் ஐயா ராஜன் இமானுவேல் அவர்கள் உரையாற்றுவார்.
அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். எனக்கு முன்பாக பேசின சகோதரர்கள் அருமையாக பேசினாங்க. அவங்கள மாதிரிலாம் எனக்கு பேச தெரியாது. அவர் ஒரு சொற்பொழிவாளர், நான் ஒரு அருட்பொழிவாளர். நான் இந்த பொது கூட்டத்திலே அரசின் சாதனை விளக்கத்தை பேசுவதற்காக அருமையான மானமிகு பிரின்ஸ் NRS Periyar அண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நான் வரவேற்கிறேன். அதோடு மாத்திரமல்ல, மலரை சூபே தமிழ் அமுதன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் வரவேற்கிறேன். மற்றும் மானமிகு வாழர்கள் அநேகர் இருக்கிறீர்கள், உங்களையும் நான் வரவேற்கிறேன். அருமையான சகோதரர் பார்த்திபன் சொன்னது போல, என்னை அழைத்த பொழுது அவர் கேட்ட கேள்வி, நீங்கள் இங்கே பேசுவதாலே உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராதா என்று கேட்டார். நான் இங்கே வந்து கீழே உட்கார்ந்திருந்த பொழுது போகிற வருகிற அநேகர் என்னை பார்த்து, என்ன பாஸ்டர் இங்க உட்கார்ந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இங்கே கேட்டிருக்கிற அனைவருக்கும், இங்கே இருக்கிற பகுத்தறிவாளர்களுக்கும் ஒன்றை சொல்லுகிறேன். நான் இங்கே நின்று பேசுவது என்னுடைய ஆன்மீக பணிக்கு ஒரு கடினம் என்றாலும், போர்முனையிலே ஒரு வீரன் போர்முனையிலே அவன் அடிபட்டு மரிக்கிற பொழுது என்ன சந்தோஷம் இருக்குமோ, அப்படியே திராவிடர் கழக பகுத்தறிவு மேடையிலே நான் பேசுவதனால் என்னுடைய பணி பறி போனாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு, பெரியார் போட்ட பாதை அது ஒரு பகுத்தறிவு பாதை என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன்.
இங்கே ரெண்டு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வருகிற சாதனைகளை பட்டியலிட்டால் இன்றைக்கு நேரம் போதாத அளவிற்கு செய்கிறது. அவர்கள் செய்த சாதனைகளில் ரெண்டை சொல்லி நான் எதற்கு இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறேன், என்னை மிகவும் கவர்ந்தது என்னவென்று நான் சொல்ல விரும்புகிறேன். 50 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த சமுதாயத்திலே பெரியார் என்கிற ஒரு தீர்க்கதரிசி தோன்றி இந்த சமுதாயம் என்னவெல்லாம் ஆகப் போகிறது என்பதை அப்பொழுது அவர் சொன்னது இன்றைக்கு நிறைவேறி ஒன்று கூட அவைகள் மாறாமல் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. நான் இங்கே வந்த பொழுது என்னை ஒரு அன்பு சகோதரி அவர்கள் கை கொடுத்து என்னை வரவேற்றார்கள். அப்பொழுதெல்லாம் பெரியார் ஜெயித்திருக்கிறார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்கிற அந்த நிலை மாறி அந்த உடைந்திருந்த சிறகுகளை எல்லாம் அவள் அவிழ்த்து, நீ பட்டாம்பூச்சி அல்ல, நீ தேவதை, நீ இந்த உலகத்திலே பறந்து நீ செழிக்க அநேக காரியங்கள் இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு பெண்கள் எல்லா துறையிலும், தமிழகத்திலே இருக்கிற பெண்கள் எல்லா துறையிலும் அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். அது மிகப்பெரிய உண்மை. அது மாத்திரமல்ல, நம்முடைய ஒன்றிய அரசு கல்விக்கான எல்லா கதவுகளையும் மூடுகிற பொழுது இங்கே இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதை ஒவ்வொன்றாய் உடைத்து எறிந்து, உடைத்து ஒவ்வொன்றாய் கல்விக்கு எங்கெல்லாம் பாதகம் வருகிறதோ அங்கெல்லாம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தன்னை பெரியாரின் பாதையிலே வருகிறவன் என்பதை அவ்வப்பொழுது அவர் சுட்டி காட்டி அவர்களை உடைத்தெறிந்து கொண்டு இன்றைக்கு கல்விக்கான பணம் வரலனாலும் மாண்புமிகு அன்பு மகேஷ் அவர்கள் சொல்கிறார்கள், ஒன்றிய அரசு பணம் தரலனாலும் இந்த திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கல்விக்கு இந்த தமிழகம் போட்டிருக்கிற வரவேற்கத்தக்கது. அது மாத்திரமல்ல, சமத்துவ மருத்துவர், சமூக பிணிகளை போக்குற மருத்துவர் பெரியாருடைய பெயரை வைத்து நம்ம எல்லாம் பெருமைப்படுத்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களை இந்த நேரத்திலே தெரியல, உண்மையாலே போய் பாருங்க, அவ்வளவு அருமையாக உயர் ரக மருத்துவமாக ஒரு அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு மேலாக அதை கட்டியிருக்கிறார்கள். முத்தாய்ப்பாக அதனுடைய வரவேற்பறையிலே பெரியாருடைய ஒரு நிழற்படம் ஒன்று, சிரித்துக் கொண்டிருக்கிற நிழற்படம் ஒன்று இருக்கிறது. அதுவும் மற்றவர்களை வரவேற்கிற முதல்வர் அவர்களை வாழ்த்தாமலோ நன்றி செலுத்தாமலோ இருக்க முடியாது. அவ்வளவு அருமையான ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். அதற்கு பின்பதாக மிக முக்கியமாக ஒன்றிய அரசு இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு தமிழை அழிக்க நினை தவிடுபடியாக்கி இருமொழி கொள்கையை எல்லா பாஜக தவிர மற்ற எல்லா கட்சிகளையும் அழைத்து இருமொழி கொள்கைதான் இந்த தமிழ்நாட்டின் வேர் என்பதை உணர்த்தி காட்டி எதிரிகளையும் அவர் ஒத்து இன்றைக்கு நாம் ஒரு மொழி இருமொழி கொள்கையில தமிழை ரெண்டு காரியங்களை பேசுவதற்காகவே நான் இங்கு வந்து, ஆகவே தமிழ் என்பது நம்முடைய உயிர் மூச்சு. பாராளுமன்றத்திலே வைகோ அவர்கள் பேசின அதே வார்த்தையை நான் இங்கே சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். வந்தாலும் சரி, இந்த தமிழை அழிப்பதற்கு எந்த மொழி வந்தாலும் அதற்கு திராவிடர் கழகமோ திராவிட முன்னேற்ற கழகமோ எவ்வாறு அந்த கூட்டத்தை நடத்தினாலும், ஒருவேளை நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு நான் போட்டிருக்கிற மேலங்கி தடையா இருந்தாலும் அதை களைந்து விட்டு இந்த இந்தி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.